வணக்கங்க. நான் இன்னைக்கு நூல் பரோட்டாவும் அதுக்கு மல்லி மிளகு சீரகம்லாம் எப்படி வறுத்து ஆட்டு உரல்ல ஆட்டி மட்டன் தண்ணி குழம்பு நான் எப்படி வச்சேங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள்.
அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூனு மல்லி சேர்த்துக்கிட்டேன். அந்த மல்லி வந்து நல்லா கொஞ்சம் சூடேறி வந்த பின்னாடி ஒரு 6-7 வரமிளகாய் சேர்த்து அதுவும் சூடேற வரலும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 துண்டு மஞ்சள் துண்டுகளை சேர்த்துக்கிட்டேன். அந்த மஞ்சள் துண்டு சூடேறின பின்னாடி ஒரு 2 ஸ்பூன் மிளகு சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதோட ஒரு 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு சேர்த்து இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சூடேறி வர வரலும் வெயிட் பண்ணி சூடேறினதும் அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூனு கசகசா சேர்த்து இதெல்லாம் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே கடாயில் ஒரு ஸ்பூனு ஆயில் சேர்த்து 2 பெரிய வெங்காயத்தை நான் வதக்கி எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் இன்னும் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக வரும். இந்த மசாலாலாம் ஆறின பின்னாடி அதுக்கப்புறம் ஆட்டு உரலில் போய் நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்து நல்லா ஆட்டி எடுத்து கொண்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் கொஞ்சம் சோம்பு, 2 பட்டை, ஒரு பெரிய வெங்காயத்தோட பாதி சைஸ் எடுத்துட்டேன், அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோட 2 பெரிய தக்காளி, ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதோட கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். மசாலா வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்தோம்னா போதும். அதுக்கப்புறம் மட்டன் சேர்க்கும்போது உப்பு சேர்த்துக்கலாம். வதங்கி வந்த பின்னாடி நான் அரை கிலோ மட்டன் இருந்துச்சு. அந்த அரை கிலோ மட்டனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அந்த மட்டனை வந்து நான் இப்போ தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டோட சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்க விட்டுக்கிறேன். வதங்கின பின்னாடி அது நல்லா கொஞ்சம் மட்டன் நல்லா சுண்டி வதங்கி வந்துடும். சுண்டி வந்ததும் ஆட்டு உரலில் ஆட்டி எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலா கலவையை நான் இதோட சேர்த்தி கொதிக்க விட்டுட்டேன். கொதித்த பின்னாடி ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிட்டேன். தண்ணி குழம்பா எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நான் தண்ணி சேர்த்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 6-7 விசில் விட்டு எடுத்தேன். அப்போ தான் எனக்கு வந்து கறி நல்லா வெந்திருந்துச்சு. நம்ம குழம்பு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம்.
குக்கர் மூடி திறந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கி வச்சுக்கிட்டேன். இது என்னுடைய மட்டன் தண்ணி குழம்புங்க. இந்த குழம்புலேருந்து கொஞ்சம் மட்டன் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வறுவல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை எடுத்துட்டு ஒரு கடாயில் இந்த மட்டன் எடுத்து மட்டன் பீஸ் மட்டும் தனியாக எடுத்து சேர்த்துட்டு அதோட ஒரு 4-5 கரண்டி நான் குழம்பு சேர்த்துக்கிட்டேன். அப்படி குழம்பு சேர்க்கும்போது அது சுண்டி வந்தபோது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதோட கொஞ்சம் எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பும் சேர்த்தி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்படி கிளறும்போது அந்த குழம்பு நல்லா மட்டனில் சேர்ந்து பிடிச்சி வெந்து வருது. அப்படி வந்ததுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சேர்த்திட்ருக்கேன். அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். கருவேப்பிலை சேர்த்தி நல்லா கொஞ்சம் வேக விட்டோம்னா அந்த வாசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக நான் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நான் இறக்கிட்டேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் தண்ணி குழம்பும் மட்டன் வறுவலும் செஞ்சுருக்கேன். நல்லா தான் இருந்துச்சுங்க எங்களுக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியானம் இதுதாங்க சாப்பாடு. மட்டன் தண்ணி குழம்பும் அதுலேருந்து எடுத்து செஞ்ச வறுவலும் அதுக்கப்புறம் சாதம் மட்டும்தான் இன்றைக்கி மதியானம் சாப்பாடு எங்கள் வீட்டில். நான் நைட்டு நூல் பரோட்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 10 பரோட்டா ஆகிற அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாவு கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் எண்ணெய் விட்டு ஒரு 200 எண்ணெய் இருக்குங்க, எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சா தான் பரோட்டா எப்போவுமே நல்லா வருது. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பிரித்து எடுத்துகிட்டு அது நல்லா நைஸாக எவ்வளோ தூரம் நைஸாக என்னால் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு கத்தி வச்சு கோடு போட்டு பிரித்து எடுத்துக்கிட்டேன். திருப்பி அதை ஜாயின் பண்ணுறது எப்படி ஜாயின் பண்ணிக்கிறேன்னு வீடியோவில் பாருங்கள். நான் ஜாயின் பண்ணிவிட்டு போட்டேன். எனக்கு பரோட்டா ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருந்துச்சுங்க. எண்ணெய் எவ்வளோ தூரம் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தாங்க பரோட்டா நல்லா வருது. இல்லைன்னா எனக்கு வந்து பரோட்டா நல்லா வரல. எண்ணெய் கம்மியாக சேர்த்து செய்ய முடியுமா அப்படின்னு எனக்கும் தெரியல.
நான் கத்தி வச்சு தாங்க கோடு போட்டு இது மாதிரி செஞ்சேன். நீங்கள் ஃபோர்க் வச்சோ இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். எனக்கு ஓரளவுக்கு தான் பரோட்டா நூல் பரோட்டா மாதிரி வந்துச்சு. அவ்வளோ கரெக்டாக ஒன்றும் வரல. இன்னும் செய்ய செய்ய ஓரளவுக்கு வரும்னு நம்புகிறேன். அதே மாதிரி நான் இன்னொரு பரோட்டாவையும் மாவு எடுத்துகிட்டு அதை நல்லா நைஸாக எவ்வளோ தூரம் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து தேய்ச்சிட்டு திரும்பவும் அதே மாதிரி கத்தியிலேயே கோடு போட்டு செஞ்சு பார்த்துருக்கேங்க. இப்படி கத்தியில் கோடு போட்டு இழுத்துட்டு திரும்ப ஒன்றா சேர்க்கும் போது அது ஜாயிண்ட் ஆகிக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப தனித்தனியாலாம் எனக்கு வந்து பரோட்டா போடும்போது நூல் நூலாக வரல. ஆனால் பரோட்டா ஓரளவுக்கு நல்லா வந்துருந்துச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் தேய்ச்சி கத்தியில் கோடு போட்டு சுருட்டி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் நல்லா சூடு ஏற வரலும் நல்லா வெயிட் பண்ணி சூடு ஏறணும். கம்மியான சூட்டில் வச்சோன்னா பரோட்டா நல்லா வராது. அதனால் நல்லா சூடு ஏறின பின்னாடி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஃபஸ்ட்டே விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி சுற்றி வச்சுருக்கிற மாவை லேசாக கையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி தோசைக்கல்லில் வச்சு நல்லா திருப்பி போடணும். கொஞ்சம் வேக விட்டு நிறைய தடவை மாற்றி மாற்றி திருப்பி போட்டு திருப்பி போடும்போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் எண்ணெய் விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பரோட்டா வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். இன்னும் ப்ரௌன் ஆகணும், நல்லா கலர் ப்ரௌன் ஆகணும். அதுக்காக கருவு விட்டோம்னாலும் நல்லா வராது. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரலும் வேக விட்டுட்டு அதை டேபிள் டாப்பில் எடுத்து வச்சு சூடாக இருக்கும்போதே அடிக்கணும். அடித்தா தான் வந்து நல்லா கொஞ்சம் நூல் நூலாக வரும். எனக்கு இவ்வளோ தான் வந்துச்சு. இன்னும் செய்ய செய்ய நூல் நூலாக வரும்னு நம்புகிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.